ஆசீர்வாதங்களின் ஊற்றாக இருக்கிறார் நம்முடைய தேவன். யாக்கோபு சொல்லுகிறார், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவிடமிருந்து உங்களுக்கு இறங்கி வருகிறது. நன்மைகளின் ஊற்றாக, நன்மை புறப்படுகிற இடமாக அவர் இருக்கிறார். நாம் யாரா இருக்கிறோம்? தேவனுடனே இணைக்கப்பட்டிருக்கிறோம். நான் மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். கொடிகள் செடியோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக? கனி கொடுக்கும்படியாக, கொடுக்கும்படியாக இணைக்கப்பட்டிருக்கிறது. ஊற்று பாய்ந்து ஓட வேண்டுமானால் வாய்க்கால்கள் தேவைப்படுகிறது. வாய்க்கால்கள் இல்லாமல் பறந்து பிரிந்து ஓட முடியாது. தேவன் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆசீர்வாதத்தின் ஊற்றாக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களாக இருக்கிறோம். இந்த வாய்க்கால்கள் எல்லாமே இந்த ஊற்றோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வாய்க்கால்களாக தேவன் நம்மை தெரிந்து இருக்கிறார். இந்த உலகத்தில் ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களாக இருக்கிறோம். ஆபிரகாமை போல நாமும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் காண்பித்த தேசமாகிய கிறிஸ்துவுக்குள் நாம் கடந்து வந்திருக்கிறோம். எதற்காக? பரதேசியா இருக்கும்படியாக அல்ல, வறுமையிலே வாடும்படியாக அல்ல, கஷ்டப்படும்படியாக அல்ல. நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். விசுவாசிக்கிற நம்முடைய பிள்ளைகளை குறித்து தேவனுக்கு இருக்கிறதான ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான எண்ணத்தை பாருங்கள். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். நாம நல்லா இருக்கிறது மட்டும் கிடையாது, நாம பிறருக்கு என்னவா இருக்கணுமா? ஆசீர்வாதமாக இருக்கணும். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மையே ஆசீர்வாதமாக வைக்கிறார் தேவன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்.